பொங்கலை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு பொதுமக்கள் படையெடுக்கும் நிலையில் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், தென் மாவட்டங்களுக்கு சென்னையிலிருந்து செல்லக்கூடிய மக்கள் பரனூர் சுங்கச்சாவடியை கடந்து செல்கிற சூழலில் தற்பொழுது இந்த பகல் வேளையிலும் எந்த அளவிற்கு அங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது? வேறு ஏதேனும் மாற்று ஏற்பாடுகள் சுங்கச்சாவடி தரப்பில் செய்யப்பட்டிருக்கின்றதா? சொல்லுங்க.
நிச்சயமாக அந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நேற்றிலிருந்து அதிக அளவிலான வாகனங்களானது தென் மாவட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்று அதிக அளவிலான வாகனங்கள் தென் மாவட்டங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றன. குறிப்பாக பரனூர் சுங்கச்சாவடியை பொறுத்தவரையில் அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சாலை விரிவாக்க பணிகளானது சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து பரனூர் சுங்கச்சாவடி அருகே குறிப்பாக மகேந்திரா சிட்டி வரையிலான பணிகள் மட்டுமே முழுமையாக நிறைவடைந்துள்ளன. தற்பொழுது அந்த பாலப்பணிகள் நடைபெற்று வருவதால் பரனூர் சுங்கச்சாவடி அருகே அந்த கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த பரனூர் சுங்கச்சாவடியை பொறுத்தவரையில் அரசு பேருந்துகள் அதே போன்று தனியார் பேருந்துகள் செல்வதற்கான ஒரு வழித்தடமும், அதே போன்று சொகுசு கார்கள் செல்வதற்கான ஒரு வழித்தடமும், இருசக்கர வாகனங்கள் தனியாக செல்வதற்கான ஒரு வழித்தடமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையிலிருந்து வரக்கூடிய பகுதிகளான கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோவில் ஆகிய பகுதிகளில் பரவலாக வாகனங்கள் அணிவகுத்து வந்தாலும் குறிப்பாக குறுகிய சாலையாக இருக்கக்கூடிய இந்த பரனூர் சுங்கச்சாவடி அருகே அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த சாலையில் நடுவே ஒரு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த பால பணிகள் முழுமையாக நிறைவேறாத நிலையில, அதே போன்று அந்த பகுதியில் விரிவாக்க பணிகள், சாலையின் விரிவாக்க பணிகள் முழுமையாக நிறைவடையாத காரணத்தினால அந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது போலீசார் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளை பரனூர் அருகே உள்ள இந்த சிறப்பு பேருந்து நிறுத்தத்தில் நின்று செல்லும் போது போக்குவரத்து நெரிசலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் போலீசார் அந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக அந்த கிளாம்பாக்கத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் செங்கல்பட்டு அருகே வரும்பொழுது இந்த போக்குவரத்து நெரிசலால் அதிக அளவில் பாதிக்கப்படாத அளவில் அந்த தனியார் பேருந்துகள் அதே போன்று அரசு பேருந்துகள் செல்வதற்கான வழித்தடங்கள் முழுமையாக சரி செய்யப்பட்டுள்ளது. மகன்.
பரனூர் சுங்கச்சாவடியில் எந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் பயணிகள் சந்திக்கும் இன்னல்கள் தொடர்பாகவும் முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி.